வணக்கம், என்னுடைய பேர் உதயம் ராம், உரத்த சிந்தனை எழுத்தாளர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர். இன்ஃபோசிஸ் போன்ற வேலை செய்கிறவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து கற்பகம் விருட்சம்ன்ற ஒரு ட்ரஸ்ட்டை ஃபார்ம் பண்ணி தொடர்ந்து உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. நம்மளாம் அறம் செய்ய விரும்பு வந்து இப்போதான் நான் 3 வருஷமா செஞ்சுட்டு இருக்கேன். இவங்கெல்லாம் 5 வருஷமா செஞ்சுட்டு இருக்காங்க. மாதந்தோறும் உதவி செஞ்சுட்டு இருக்காங்க.
வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டம் ரெட்டிப்பாளையத்தை சேர்ந்த கிராமிய நாட்டுப்புற கலை நிகழ்ச்சி குழுவினர்கள். எங்களது பிரதான தொழில் கரகாட்டம் மற்றும் தப்பாட்டம். 6 மாதம் தொழில் இருக்கும். 6 மாதத்திற்கு பிறகு தொழில் இல்லாத காரணத்தினால் வறுமையில் குடிசை வீட்டில் வாழ்ந்து வருகிறோம். பங்குனி மாதம் கோவில் திருவிழா ஆரம்பிக்க இருப்பதால் தொழில் பொருட்கள், கரகம், ஆடைகள், கரகம் ஜோடிக்க பொருட்கள், மேக்கப் பொருட்கள், பறை இசை, சலங்கை மற்றும் வாழ்வாதார முன்னேற்றத்திற்கான பொருட்கள் வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த கரகாட்ட கலைஞர்கள் பொருட்கள் வாங்குவதற்காக நண்பர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். கற்பகம் விருட்சம் திரு சத்யநாராயணன் அவர்கள், அவரை நான் மேடைக்கு அழைக்கிறேன். கரகாட்ட கலைஞர்கள் பொருட்கள் வாங்குவதற்காக இந்த மாத சிவசங்கரியினுடைய 25,000 ரூபாய்க்கான காசோலையை மேடையிலே நம்ம நெல்லை பாலு அவர்கள் வழங்குகிறார்கள். எல்லாரும் முன்னிலையும்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
கற்பக விருட்ச அறக்கட்டளை சார்பாக இன்று தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த நாட்டுப்புற கிராமிய கரகாட்ட மற்றும் தப்பாட்ட கலைஞர்களுக்கான பறை இசை கருவி, கரகக்கூடு, சலங்கை, ஃபேன்சி பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் மற்றும் அரிசி அனைத்து வழங்குவதற்காக எங்களுடைய பயணம் ஆரம்பமாகிவிட்டது. தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த நாட்டுப்புற கிராமிய தப்பாட்ட கரகாட்ட கலைஞர்களுக்கு இன்று கற்பக விருட்ச அறக்கட்டளை சார்பாக வாழ்வாதாரத்தை முன்னேற்ற விதமாக கரகம் தலை வைத்து ஆடுவதற்காக கரகக்கூடு, தப்பாட்ட கலைஞர்களுக்கு வாத்திய கருவியான பறை இசை கருவி, அதனைத் தொடர்ந்து அவர்களுக்கு ஆடை ஆபரணங்கள் மற்றும் 5 கிலோ அரிசி, கோயில் வளாகத்தில் மரக்கன்றுகள் மாபெரும் உதவியை வழங்கியுள்ளார்கள்.
தஞ்சாவூர் நாட்டுப்புற கிராமிய கரகாட்ட கலைஞர்களுக்கு உதவி வழங்கிய எழுத்தாளர் திருமதி சிவசங்கரி அவர்களுக்கும் உரசிந்தனை உயர் திரு உதயராம் அவர்களுக்கும் மற்றும் சீனிவாசன், கிஷான், ஜெகதீஸ்வரன், சக்திவேல், ராக்கிமுத்து, மதன்குமார், மது, தீபம், தினேஷ், ராமதாஸ், திவ்ய பாரதி அவர்களுக்கு மற்றும் கற்பக விருட்சம் அறக்கட்டளை திரு சத்யநாராயண ஐயா அவர்களுக்கும் பி வைத்தியநாதன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து மகிழ்ந்து நன்றி.
கற்பக விருட்சம் மாதிரி அமைப்புகள், நண்பர்கள், மனிதர்கள் இருக்கிற வரைக்கும் நாம் நாட்டில் நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். கற்பக விருட்சத்தினுடைய பணி இன்னும் விரிவுபட வேண்டும். பல கோடி ரூபாய் அளவில் அவர்கள் திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். அந்த டீமுக்கு நாமெல்லாம் ஒரு சப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
வாழ்வாதாரத்தின் முன்னேற்றத்திற்காக தையல் மிஷின் வாங்கி கொடுத்தால் இன்னும் குடும்ப வறுமையை மீட்டெடுத்து வாழ்ந்து வருவோம். நன்றி.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.